ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கம். நீ நம்ம என்ன செய்ய போறோம்னா, திங்கள் டு வெள்ளி அஞ்சு நாளும் அஞ்சு சைஸான துவையல். அது என்னன்னா காய்கறிகளை மட்டும் வச்சு எப்படி ரெடி பண்ணி டெய்லி ஒன்று நமக்கு உடம்புக்கு தேவையான சத்துள்ள ஆகாரங்கள் எப்படி சாப்பிடலாம், அதுதான் இந்த வீடியோ. வாங்க பார்ப்போம். அதுக்கு நான் ஃபர்ஸ்ட் எடுத்துருக்கிறது கோவக்காய், வாழைத்தண்டு, ஓகே, சுண்டக்காய், முட்டைக்கோஸ், அடுத்தது முள்ளங்கி. ஓகே, இந்த அஞ்சு காய்களை வச்சுதான் நீ நம்ம துவையல் ரெடி பண்ண போறோம். ஒவ்வொன்றா பார்ப்போம், சரியா? ஃபர்ஸ்ட் வந்து நம்ம என்ன செய்ய போறோம்னா கோவக்காய். கோவக்காய் லைட்டா எண்ணெய் ஊற்றிக்கிட்டு கோவக்காயெல்லாம் நல்லா வசக்கிட்டு தான் நம்ம செய்வோம். அதனால கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுவோம். கொஞ்சம் வறுத்த உடனே எரிப்புக்கு தேவையான வத்தல், காணாட்ட பொடி போட்டுடலாம். நான் வந்து வத்தல் போட்டிருக்கேன், ரெண்டு வத்தல், ஒரு சின்ன துண்டு புளி, வெள்ளைப்பூடு, உளுந்தம்பருப்பு, தேங்காய் எல்லாம் போட்டு கொஞ்சம் அரைக்கும் போது நம்ம என்ன செய்திடலாம், காயப்பொடி ஆட் பண்ணலாம். ஆற வச்சுட்டு அரைச்சிட்டு பார்ப்போம்னா துவையல் போலே ரெடி பண்ணலாம், சட்னி போலே ரெடி பண்ணலாம். அது அவங்க கிட்ட ஐஸ் நை, நம்ம துவையல் தான் ரெடி பண்ணுவோம். ஓகே, எப்படி இருக்கு பாரு. இதை வந்து இனி நம்ம கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளிக்கணும். ஃபர்ஸ்ட் உருட்டி வச்சிருவோம், சரியா? கேபேஜ் துவையல்னா கேபேஜ் ஏன்னா ஃபர்ஸ்ட் நம்ம ரெடி பண்ண பாத்திரத்துல ரெடி பண்ணியாச்சு. கொஞ்சமா ஆயில் ஊற்றிட்டு உள்ளி, இதுக்கு என்னெல்லாம் தேவைன்னா வத்தல் பொடி போடுவோங்க. உள்ளி பல்லாரியா இருந்தாலும் பரவாயில்ல, சின்ன உள்ளியா இருந்தாலும் பரவாயில்ல. தக்காளி, கேபேஜ், உள்ளியும் தக்காளிக்கு மெஷர்மெண்ட் வந்து எவ்வளவு நம்ம முட்டைகோஸ் எடுக்குமோ அதுக்கு ஈக்குவல் எடுத்துக்கிட வேணும். ஏன்னா அப்ப அந்த முட்டைகோஸ் ஸ்மெல் வெளியே தெரியாது. கூட சேர்க்கறது புளி, கருவேப்பிலை போட்டுட்டு இது கூட தேங்காய் ஒண்ணுமே ஆட் பண்ண வேண்டாம். இது லைட்டா வசங்கணும்னா நம்ம வந்து வத்தல் பொடி போட்டு அரைச்சிட வேண்டியதுதான்.
நம்ம எல்லாமே வசக்கி செய்யும் போது ஃப்ளேவர் நல்லா இருக்கும், சீக்கிரம் ஊசி போகாது. இது டிஃபன் லஞ்ச் ரெண்டுக்குமே நம்ம இதை எடுத்துக்கிடலாம். ஓகே, எரிப்புக்கு தகுந்து சேர்த்துக்கிடலாம். அரைக்கும் போது உப்பு போட்டுக்கிடணும். அதாவது நம்ம இப்படி பார்க்கும்போது தக்காளி வந்து குழைய மாதிரி இருந்தா போதும், ரொம்ப குழைவு வசங்கணும்னு இல்லை, ஒரு ஆஃப் குக் பண்ணா போதும். சரி, போதும். ஆற வச்சு அரைச்சிட்டு பார்ப்போம். இந்த முட்டைகோஸ் துவையல் வந்து தண்ணி ஒண்ணுமே நம்ம ஆட் பண்ண வேண்டாம், ஏன்னா தக்காளி இருந்ததுனால கொஞ்சம் ஜூஸியா தான் இருக்கும். இதுலுமே லைட்டா நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி தாளிக்கணும். சரியா? ஓகே. அடுத்தால நம்ம செய்து வாழைத்தண்டு துவையல். ஓகே, இதுக்கு வந்து நான் வாழைத்தண்டை வந்து வாழைத்தண்டும் கொஞ்சமா உள்ளி கருவேப்பிலை போட்டு வேக வச்சு வச்சிருக்கேன். ஏன்னா இதெல்லாம் கொஞ்சம் வெந்தாதான் டேஸ்ட் நல்லா இருக்கும். அப்புறம் கொஞ்சமா எண்ணெய் எண்ணெய் அடுத்தால இதுல என்னெல்லாம் சேர்க்கணும்னா வாழைத்தண்டு துவையலுக்கு உள்ளியும் கருவேப்பிலையும் போட்டு நம்ம வேக வச்சாச்சு. கூட தேங்காய், நிலக்கடலை, அடுத்தால புளி, அப்புறம் வத்தல், எப்பவும் போல எரிப்புக்கு. லைட்டா வசக்கிக்கிட்டு தண்ணி ஒண்ணுமே இல்லை. வாழைத்தண்டை வந்து வேக வைக்காம நம்ம வந்து பச்சைக்கு அரைக்க கூடாது. தேவையான அளவு வத்தல் பொடி, எரிப்புக்கு தகுந்த.
முடிச்சு நீ அரைச்சிட்டு பார்ப்போம்னா. இது என்ன துவையல்? தோசை. எஸ். எதுக்குமே வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணியே அரைக்க வேண்டாம். ஏன்னா எல்லா வாழைத்தண்டுல நீர் சத்து உண்டு. சரியா? அடுத்தால நம்ம என்ன செய்ய போறோம்னா முள்ளங்கி துவையல். இங்க பாரு, இந்த முள்ளங்கி ஒண்ணு அவிச்சு சேர்த்தனா அதுல ஒரு ஸ்மெல் உண்டு. ஸ்மெல் இல்ல, ஃபிளேவர். ஓகே, அது சிலவங்களுக்கு பிடிக்கும், சிலவங்களுக்கு பிடிக்காது. அதனால நான் என்ன செஞ்சேன், அவிச்சிட்டேன். அவிச்சு இந்த தண்ணியை தூரதான் ஊத்தணுமே தவிர நம்ம யூஸ் பண்ணாண்டாம். ஒரு ஆஃப் குக் ஆனா போதும். சரியா? ஆஃப் பண்ணிடுறேன். ஃபர்ஸ்ட் எப்பவுமே உள்ள மாதிரி எண்ணெய் கொஞ்சம், ஒரு அரை ஸ்பூன் கூட வேண்டாம் எண்ணெய். இதுக்கு என்னென்ன இன்கிரீடியன்ட் பார்ப்போமா? உள்ளி, ஐயப்பா, கூடு, அடுத்தால நிலக்கடலை, கருத்த தொலி உளுந்து, வெள்ளை உளுந்து போடக்கூடாது, கருத்த தொலி உளுந்து, கடலைப்பருப்பு, கொத்தமல்லி, தேங்காய், வத்தல் பொடி வந்து நமக்கு அவசியம் போல நம்ம சேர்த்துடணும். நல்லா பார்த்துடுங்க. கடலைப்பருப்பு, கருத்த தொலி உளுந்து, நிலக்கடலை, தேங்காய், கொத்தமல்லி. ஓகே, எல்லாத்தையும் சேர்த்து போட்டு வறுத்துருவோம். கால் பங்கு சாரி கால் பங்கு வசங்கின உடனே என்ன இருக்கலாம், தண்ணியோடி வேண்டாம். ஸ்லைஸ் ஸ்லைஸா உங்களுக்கு எப்படி வெட்டணும்னு தோணுதோ அந்த மாதிரி வெட்டிட வேண்டியதுதான். போட்டுட்டு தேவைக்கு தகுந்து வத்தல் பொடி, இதுல உப்பு வந்து அரைக்கும் போது போட்டு விடணும். கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, நிலக்கடலை, உள்ளி, வெள்ளைப்பூடு, அடுத்தால வத்தல் பொடி, உப்பு பொடி, கூட அந்த முள்ளங்கி ஃபிளேவர் தெரியாம இருக்கிறதுக்காண்டி கொத்தமல்லி கொஞ்சமா நம்ம என்ன செய்யணும், ஆட் பண்ணணும். ஆஃப் பண்ணிடுவோமா? அரைச்சிட்டு பார்ப்போம் எப்படி. இது என்ன துவையல்?
இதுக்கு மட்டும் லைட்டா நம்ம ஒரு சொட்டு போல ஒரு அரை கப்பு அரை கப்பு கால் கப்பு போல தண்ணி சேர்த்து விடணும். ஏன்னா முள்ளங்கி நீர்க்காதான் நம்ம அதை அவிச்சு தண்ணி தூர ஊத்துனதுனால. ஓகே, சரி, இனி அடுத்த துவையல் பார்ப்போமா? அடுத்த துவையல் சுண்டைக்காய். இந்தா சுண்டைக்காவை நல்லா கல் வச்சு தட்டிக்கிட்டு ரெண்டு மூணு தண்ணி வச்சு அரி நம்ம வந்து கழுவிட்டோம். ஏன்னா இந்த வித்து தான் கசக்கும். ஓகே, கூட எண்ணெய் ஊத்திக்கிடுவோம்னே. அதாவது ஒவ்வொரு காய்களையுமே ஒவ்வொரு மெத்தடுல தான் செய்யணும். துவையல் தானே, எல்லாம் ஒரே மெத்தட்ல செய்தா அது வந்து டேஸ்ட் நல்லா இருக்காது. ரெண்டாவது அது ஏதாவது ஃபால்ட்ல வந்தாலும் தெரியாது. ஆனா அந்தந்த காய்களை அந்தந்த மெத்தட்ல செய்யணும். முள்ளங்கினா அவிச்சு தண்ணி தூர ஊற்றணும், வாழைத்தண்டுனா தண்ணி தூர ஊற்ற விடாது. சுண்டைக்காய் கோவைக்காய் கண்டிப்பா என்ன செய்யணும், வசக்கியே தீரணும். கேபேஜ் வந்து அந்த ஸ்மெல்லுக்காக வேண்டி அதுல உள்ள பிளேவருக்காக வேண்டி நம்ம வசக்கிறோம். ஓகே, அதுக்காண்டி இதெல்லாம் நல்லா வசக்கணும். சுண்டைக்காய் தீயல் புளிக்கேரிக்கு வச்ச மாதிரி வசக்கணும்லாம் இல்ல, எல்லாமே ஒரு கால் பங்கு வசக்குனாலே போதும். இது எல்லாமே ஒரு மாதிரி ஒயிட் கலர்ல வரும். ஓகே, இந்த டைம்ல இதுக்கு வந்து கடலைப்பருப்பு, தேங்காய், சுண்டைக்காய், கடலைப்பருப்பு, தேங்காய் எல்லாமே ஈக்குவல் இதா இருக்கும். ஏன்னா சுண்டைக்காய் லைட்டா ஒரு கசப்பு டேஸ்ட் வரதுனால எல்லாமே ஈக்குவலா எடுத்துடணும். புளி வந்து நம்ம தேவைக்கு. இதுக்கு ஒரு கால் பங்கு வசங்கின உடனே நம்ம வந்து தேவைக்கு தகுந்தால வத்தல் பொடி. வத்தல் பொடி போட்டுருமா? இனி வந்து இது ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சிட்டு பார்ப்போம். சரியா? ஓகேயா? சுண்டைக்காய் சுண்டைக்காய் போல தெரியா? சுண்டைக்காய் துவையலுக்கு நான் ஒரு அரைக்கப்பு போல தண்ணி ஊத்தி தான் இதுக்கு அரைச்சேன்னா. துவையல் ஒண்ணு ரொம்ப நைஸா அரைக்காம கொஞ்சம் பிறுபிறுன்னு அரைக்கணும். ஓகே, நம்ம அஞ்சு துவையல் எடுத்துருவோமா?
இந்த பாருங்க, நம்ம அஞ்சு வெரைட்டிஸ் ரெடி பண்ணோம். இதுல அஞ்சுல எது எது எதுன்னு சொல்ல தெரியுமா ஸ்ரீவிட்டி? தெரியாது. ஏன்னா மேக்சிமம் எல்லாமே என்னது ஒரே கலர்ஃபுல்லா தான் இருக்கு. ஏன்னா எல்லாமே நம்ம வறுத்து செய்ததுனால அப்படி இருக்கு சொல்லி. இது வந்து கோவைக்காய், ஓகே. இது சுண்டைக்காய், ஓகே. இது வாழைத்தண்டு, இது முள்ளங்கி, இது வந்து கேபேஜ். கேபேஜ் மட்டும் கரெக்டா கண்டுபிடிச்சிடலாம். என்ன பாருங்க, இதை வந்து அஞ்சையுமே நம்ம கடுகு நல்லெண்ணெய் ஊத்தி க நல்லெண்ணெய் ஊத்தி கடுகு பொரிச்சு போட்டோம்னா டேஸ்ட் நல்ல ஃப்ளேவர் டேஸ்ட் எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம அப்படி செய்துட்டு பார்ப்போமா? சூப்பரா காய்கறிகளை வச்சு செய்த துவையல். பாரு என்னென்ன காய்கறின்னு பாத்துருவோம். இந்த அஞ்சு காய்களை வச்சு அது அதுக்கு என்னென்ன இன்கிரீடியன்ட் ஆட் பண்ணணுமோ அதெல்லாம் ஆட் பண்ணி எடுத்து சூப்பரா சூப்பரானா லஞ்சு டிஃபன் அதுக்கு எப்படி எப்படி யூஸ் பண்ணாங்கிறத அடுத்த வீடியோல வரும். ஓகே, கரெக்டா நீட்டா செய்திருக்கோம். கண்டிப்பா இதெல்லாம் செய்து பாருங்க. இதெல்லாம் சிம்பிளான மெத்தட் தான். ரெண்டாவது சாப்பிடாது பிடிக்காது அப்படி செய்யக்கூடியவங்களுக்கு நம்ம இதை இதெல்லாம் செய்து கொடுத்தா கண்டிப்பா அந்த டேஸ்டே மாறி இருக்கும். ஓகே, நம்ம அந்தந்த இன்கிரீடியன்ட் ஆட் பண்ணும்போது டேஸ்ட் வைஸ் மாறும். பிள்ளைங்க சாப்பிடு பிள்ளைங்களா இருந்தாலும் யாரா இருந்தாலும் சாப்பிடுவாங்க. கண்டிப்பா செய்து பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல்லை கிளிக் பண்ணாதான் நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.